எழுத மாட்டேங்கிறார், எழுத மாட்டேங்கிறார், என்னன்னு தெரியல. அவருடைய வேட்கை இதழ் புதுக்கவிதையின் மிகச்சிறந்த இதழ் வேட்கை இதழ் இப்ப நின்று போச்சு. என்னங்க கார்த்திகேயன், தாரை ஐயெல்லாம் இருக்கிறார், நீங்க ஏன் நிறுத்துறீங்க இதில்? போங்க ஐயா கிட்ட போங்க, இதழ் வரும், கொண்டு வாங்க. தமிழகத்தின் தலை சிறந்த வேட்கை இதழுக்கு சொந்தக்காரர் கார்த்திகேயன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவியரங்க தலைவர் புலவர் பூ. ஆ. ரவீந்திரன் ஐயா அவர்களே, அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளையினுடைய தலைவர் இனிய நண்பர் முனைவர் ஜே. கோவிந்தராஜ் அவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவிஞர் வாமு ரா ரவி அவர்களே, ஐயா தாரை குமரவேல் உள்ளிட்ட அவையோர்களே, என்னோடு கவிதை பாட வந்திருக்கும் சக கவிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் வணக்கங்கள். ஐயாவினுடைய ரவீந்திரன் ஐயாவுடைய அன்பு கட்டளைக்கு இணங்க இந்த கவியரங்கத்திலே பங்கு பெறக்கூடிய வாய்ப்பினை நான் பெற்றிருக்கின்றேன். அதற்காக நான் மிகவும் அகமகிழ்கின்றேன். இந்த சிறிய கவிதையினை உங்கள் முன் வாசிக்க நான் ஆவலோடு இருக்கிறேன். நிலம் வாழ்வியல் நலம். நிலம் எனப்படுவது தவம். நிலம் எனப்படுவது உயிர். நிலம் எனப்படுவது மண். மண் எனப்படுவது ஆதாரம், வாழ்வாதாரம். நிலம் இல்லையேல் வாழ்வில்லை. நிலம் இல்லையேல் எவ்வித அடையாளமும் இல்லை. நிலம் இல்லையேல் பூர்வீகமில்லை. நிலம் இல்லையேல் பண்பாடில்லை. நிலம் இல்லையேல் நாகரிகமில்லை. நிலம் இல்லையேல் கொண்டாட்டமில்லை. நிலம் இல்லையேல் ஒன்றுமில்லை. முன்பு இயற்கை நம் வசம் இருந்தது. இன்று இயற்கை எவர் வசமும் இல்லை. நீரை விற்பனைக்கு கொண்டு வந்தோம். அன்றே நம் நோக்கமெல்லாம் வணிகம் என்றாகிவிட்டது. வணிகத்திற்காக எல்லாவற்றையும் இழந்தோம். வணிகத்திற்காக நம்மையே நாம் விற்று பிழைத்தோம். நாம் இன்று நிலத்தினை மட்டும் இழக்கவில்லை, மனித மாண்பை இழந்தோம், மனித நேயத்தை மறந்தோம். நிலம் என்பது மண் சம்பந்தப்பட்டது மட்டுமன்று, நமக்கு அது தொப்புள் கொடி.
விவசாயி நிலத்தினை தெய்வமென கொண்டாடுகிறான். நாமோ அதை பணம் காய்க்கும் மர்ம மரமாக பார்க்கிறோம். நிலத்தினை மதிப்பவன் மனிதன், நிலத்தினை காப்பவன் புனிதன். நிலம் வாழ்வியல் நலம் மட்டுமல்ல, அதுவே நமக்கு பலம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இவ்வளவு சுருக்கமாக ஒரு கவிதை நெருக்கமாக அது கார்த்திகேயனால் தான் எழுத முடியும். எழுத மாட்டேங்கிறாருங்க. நிறைய இதழ்கள் எழுத சொல்கிறோம், எழுத மாட்டேங்கிறார். என்னன்னு தெரியலீங்க. நிறைய எழுதுங்க கார்த்திகேயன், உங்கள் கவிதைகள் வர வேண்டும், நாங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும். அழகாக சொன்னார். நீர் தண்ணீர் என்றைக்கு விற்கப்பட்டதோ அன்றைக்கே நிலம் மதிப்பிழந்து விட்டது. மனித மாண்பு நிலம். நிலம் அது நிலம் இல்லை, மனிதனின் தொப்புள் கொடி. அழகாக சொன்னார். நிலம் மனிதனின் தொப்புள் கொடி. எனவே வணிகத்திற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டோம். நிலத்தை இழந்தால் அது மனித அடையாளத்தை இழப்பது. என்ன பாருங்க, நிலத்தை இழந்தால் அது மனித அடையாளத்தை இழப்பது என்று அற்புதமான வரிகளை சொன்ன வேட்கையாருக்கு எங்கள் வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இருக்காங்க சேலத்தில் இவரை போன்ற கவிஞர்கள், முத்து முத்தான கவிஞர்கள். அதான் சேலத்திற்கு பெருமை. நான் கோயம்புத்தூருக்கு அவரை சீக்கிரம் கூப்பிட போறோங்க. நன்றிங்க. அடுத்த கவிஞர் வாங்க, பூவரசி மறைமலை. அன்புக்குரியவர்களே, கவிஞர் பூவரசி மறைமலை அவர்கள் மிகச்சிறந்த மரபு கவிஞர். இல்லை இல்லை, மிக மிகச்சிறந்த மரபு கவிஞர். திருக்குறளில் சிறந்த ஆய்வுகளை புலமையினை பெற்றவர். கோவையிலே திருக்குறள் வகுப்பு நடத்த வேண்டுமென்றால், கோவையிலே திருக்குறள் வகுப்பு நடத்த வேண்டுமென்றால் முதலில் சொல்லுவது மறைமலையை கூப்பிடுங்கள். எங்கள் அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பூவரசி மறைமலை அவர்களை உங்கள் சார்பில் அன்போடு அழைக்கின்றேன்.
அறமே பொருளென அதன் வழி நடந்தால் அமைவதே இன்பமாய்ப் படர்ந்திடுமே. மரம் எனப்படுவது அன்பின் வழியெனும் மகத்துவம் பண்பெனத் தொடர்ந்திடுமே. புறமும் அகமும் இயைபுற வாழ்ந்திட பொதுமையின் கதவுகள் திறந்திடுமே. முறைகளை தொகுத்து முழுமையைச் செதுக்கிட முப்பாலால் மனம் சிறந்திடுமே. உள்ளுவதெல்லாம் உயர்வெனக் கொண்டிடும் உலக மானுடம் தழைத்திடவே. கொள்வதும் கொடுப்பதும் சமத்துவமாக்கிட குவலயம் பொதுவென உழைத்திடுமே. அள்ளி வழங்கிய இலக்கிய இலக்கணம் அனைத்தே மகிழ்ந்திட வருவாயே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே என மாண்புடன் தந்த தமிழ்த்தாயே, அன்னை தமிழை வணங்குகிறேன். இந்த நாள் இனிய நாள். சேலம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் சிறப்பு கவியரங்கத்தின் தலைமை கவிஞர் என் இனிய ஆசான் கவிஞர் பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களுக்கு என் தமிழ் வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். நிலம் வாழ்வியல் நலம் பற்றி எனக்கு முன்னும் பின்னுமாய் கவிபாட வந்திருக்கும் அத்துணை கவிஞர்களுக்கும் என் இதயம் கனிந்த வணக்கங்கள். அவையின்கண் சூழ வீற்றிருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். நிலம் வாழ்வியல் நலம். வான்தொட்டு நின்ற மலை கால்கடுத்து போனதனால் பூமித்தாய் மடியில் துயில் கொண்டது போல காடு. தென்றல் மங்கையவள் முகில் தலைவன் மார்வணைய இன்பமெனும் நதியாக வந்த மழை தந்த வளம் காடு. நான் நீ என்று உயிரினங்கள் மெல்ல தலைகாட்டி நடைபோடத் தொடங்கிடவே வளங்கூட்டி வழிகாட்டி கைபிடித்து அழைத்து வந்த காடு. குறிஞ்சியாய் தொடங்கி முல்லையாய் கிடந்து தந்தையரை அறியாமல் தாய் வழி சமூகமாய் மந்தைகளாய் மாந்த இனம் புரண்டபடி கிடந்தாலும் பூத்தெழவே வைத்ததிந்த காடு. விலங்காண்டி மனிதர்கட்கு உடல் வளர்க்க உயிர் வளர்க்க காய்கனிகள் தானியங்கள் தந்தணைத்த அன்னையவள் காடு. உழவும் கலப்பையுமாய் எருதுகளோடு தோள் கோத்து உணவும் தானியங்களாய் விளைச்சல் கண்டெழுந்து மருதம் சிரித்தபோது உழைப்பின் உன்னதங்கள் மனிதமும் நேயமுமாய் மண்ணகம் பூ பூத்தது. ஓடியோடி நதிகளை.